தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தொடர்ந்து காவல்துறையுடைய அஜாக்கிரதை. கிருஷ்ணகிரியில ஒரு மாணவனுக்கு என்ன நடந்துச்சுங்கிறத இந்த காணொலியில பார்க்க போறோம். ஆனா ஒன்று மட்டும் தெளிவாக தெரிகிறது, முதலமைச்சர் சுத்தமா வேலையே செய்யலை. முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டுல காவல்துறை இல்ல. பேசாம அவர் யாராவது ஒரு அமைச்சர்கிட்ட கூட அந்த காவல்துறையை கொடுத்துடலாம். ஏன்னா அவரும் பாக்குறது இல்ல, அவருக்கு யாரும் கட்டுப்படுறதும் இல்ல, அவர் மேல எந்த பயமும் இல்ல அப்படிங்கிறது தெல்ல தெளிவா. அதுவும் குறிப்பிட்ட சில நாட்களாக, சில வாரங்களாக எல்லா விஷயங்களும் மரணத்தை தழுவியதாக, கொலைகளை தழுவியதாகவே இருக்குது. இப்படித்தான் கிருஷ்ணகிரியில அஞ்சட்டி அப்படிங்கிற பகுதியில் நடந்த மனச பதற வைக்கிற ஒரு கொடும் செயல். திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள், அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய முத்தமிழ் முரசு காணொலி. கிருஷ்ணகிரிக்கு அருகில் உள்ள அஞ்சட்டி சிவராஜ் மஞ்சுளாவினுடைய மகன் ரோஹித் பள்ளிக்கூடம் முடிஞ்சு 4 மணிக்கு வீட்டுக்கு திரும்பின பையன் விளையாட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றான். இப்ப நகர்ப்புறம் போன்ற பகுதிகளில் எல்லாம் ஒரு பிள்ளை விளையாட போகுதுன்னா இப்ப எல்லாம் முடிந்த வரைக்கும் யாரும் விடுறதுன்னு நினைக்கிறேன். அதுவும் 13 வயது பையன் ரோஹித், அந்த வயதுக்கு ஒப்பானவர்களை அப்படி ரொம்ப எளிமையா விடுறது. ஆனால் இது ஒரு கிராமம் சூழ்ந்த பகுதி, ஒரு பாதுகாப்பான ஒரு பகுதி தான். இங்க அப்படி ஒன்றும் பெருசான எதுவும் நடந்துராதுங்கிற தைரியம் தான் பிள்ளையை விளையாட அனுப்புறது. அவனும் ஒரு கிரிக்கெட் மைதானத்துல போய் தன்னுடைய நண்பர்களோட விளையாட போறான். போன நேரம் மாலை 4:30 மணி. திரும்ப ஒரு 5:30 6 மணிக்குள்ள பிள்ளை வந்துருவான்னு பாக்குறாங்க. எப்பயும் வந்துருவான், ஆளை வரல. ஒரு 7 மணி வரைக்கும் பாக்குறாங்க, வரல. மன ரீதியாகவே அந்த இருட்டு ஆரம்பிச்சிருச்சுன்னு வைங்களேன், நமக்கு உளவியல் ரீதியாகவே ஒரு அச்சம் வர ஆரம்பிக்கும். இப்ப 1 மணிக்கு மதியம் விளையாட போனவே 3 மணிக்கு வந்துருவான் அப்படின்னா 4ஆகி வரல, 5ஆகி வரல, 6ஆகி வரலன்னா கூட பொறுத்திருப்பாங்க, அந்த பயம் வராது. ஆனால் இருள் சூழ சூழ, அதுவும் ஒரு கிராமம் சூழ்ந்த ஒரு பகுதி, பிள்ளைய காணோம் அப்படின்னு 7 மணிக்கு மேல தாங்க முடியல. வேற வழியே இல்லாம எங்கெங்க போவாங்க, வேற வழி இல்லாம எங்க போவாங்க? அக்கம் பக்கத்துல கேட்பாங்க, சொந்தக்காரவங்கிட்ட கேட்பாங்க, பக்கத்து வீடு எதிர்த்த வீடு அவருடைய நண்பர்கள்ட்ட பேசுவாங்க, கேட்பாங்க. கடைசியா யார்கிட்டங்க போவாங்க? முடியல, நம்மால முடியல. அப்ப யாரால முடியும் நினைப்பாங்கன்னா காவல்துறை தான் நினைப்பாங்க. அப்ப காவல்துறை எந்த அளவிற்கு உயரிய காவல்துறையா இந்த நாட்டுல இருக்குதுங்கிறதா இந்த காணொலியில நம்ம சொல்லக்கூடிய கருத்து. அப்ப எதுவுமே இல்லை, கடைசியாக காவல்துறை கண்டுபிடிச்சு கொடுத்துரும். நம்மால முடியாத ஒன்ன காவல்துறையால முடியும்னு நம்புறான் பாத்தீங்களா? அந்த காவல்துறையிட்ட வர்றான். இரவு 7 மணி வந்து அங்க இருக்கக்கூடிய ஆய்வாளர், அதுவும் ஆண் ஆய்வாளர்னாலும் கூட பரவாயில்லைங்க, ஏதோ கொஞ்சம் கரடு முரடுமா இருப்பாங்க அப்படின்னு, ஒரு பெண் ஆய்வாளருங்க. எவ்வளவு ஒரு தாய்மை உள்ளம் படைத்தவங்களா இருப்பாங்க பெண்கள். அதுவும் ஒரு ஆய்வாளராக இருக்கக்கூடிய பெண் அப்படிங்கிறவங்க எவ்வளவு ஒரு மாண்போட இருப்பாங்க, எவ்வளவு அன்பு கொண்டு இருந்திருப்பாங்க. ஆனா இந்த பெண் ஆய்வாளர்கிட்ட இந்த சிவராஜ் மஞ்சுளா தம்பதியர் போய் இந்த மாதிரி என் மகனை காணோம்னு சொல்லியிருக்கிறாங்க. காணோம்னு சொன்ன அடுத்த நிமிஷமே பதறி போய் அந்த பெண் ஆய்வாளர் உடனே பல படைகளை முடுக்கி விட்டு உடனே ஸ்டேஷனை விட்டு கிளம்பி போய் தேடோ தேடுன்னு தேடி இருப்பாங்க அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. ஏன்னா அதற்கான ஆட்சியும் இல்ல, அதற்கான முதலமைச்சர் இங்க இல்ல, அதற்கான காவல்துறையும் இல்ல. காவல்துறை முழுக்க முழுக்க கட்டுப்பாடற்ற, முதல்வருக்கு பயமற்ற, முதல்வருடைய அதிகாரத்திற்கு உட்பட்டதாக இல்லை, அந்த அதிகாரத்தை செலுத்துகிற முதலமைச்சராக இங்கே இல்லை. அந்த பெண் ஆய்வாளர் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, பிள்ளைய பறி கொடுத்தவன், பிள்ளைய காணும்னு தேடுறவன் மனசுல எவ்வளவு விஷயங்கள் ஓடும், என்னென்ன சிந்தனைகள்லாம் ஓடும், இதையெல்லாம் தாண்டி அவன் பதறி போய் வந்த நிக்கிற இடத்துல அந்த பெண் ஆய்வாளர் என்ன சொல்றாங்கன்னா, ஆமா உன் மகன் பெரிய பிரதமர் மகன், நீ பெரிய பிரதமர், அவர் மகனை காணோம், அப்படியே இப்ப அப்படியே தேடி கண்டுபிடிச்சிடணுமாக்கும், அப்படியே உன் மகனை கடத்திட்டு போய் உன்கிட்ட 2 கோடி கேட்டுருவாங்களாக்கும், நீ 2 கோடி கொடுத்துருவியாக்கும். எப்படிப்பட்ட ஆய்வாளரை இந்த காவல்துறை கொண்டிருக்குன்னு பாருங்க. தொடர்ச்சியாக காவல்துறையினுடைய அயோக்கியத்தனங்கள் எல்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு. எவ்வளவு பெரிய மிதப்பு பாருங்க. நீ வாங்குற சம்பளம் யாருது? நீ வாங்குற ஊதியம் யாருது? நீ போட்டிருக்கிற சீருடை முதற்கொண்டு யாருது? யாரு கொடுத்தா உனக்கு? முதலமைச்சரே நேரா உனக்கு கொடுத்துட்டாரா அவர் காசுல இருந்து எடுத்து? இதே சிவராஜ் மஞ்சுளாவுடைய வரிப்பணத்துலதான் உனக்கு இந்த உடையே, நீ போட்டுக்கிற தொப்பி, உன் உடை, நீ போட்டுக்கிற காலணி எல்லாமே இந்த சிவராஜ் மஞ்சுளாவினுடைய வரிப்பணத்திலிருந்து தான் வாங்கினது. உன் துறைக்கு பேரே காவல்துறை, நீ காக்க வேண்டிய ஆளு. முடியல அந்த அம்மா. பிரதமர் மகனா, நீ என்ன பெரிய கோடீஸ்வரனா, உன் பிள்ளை என்ன கடத்திட்டு போய் கோடி கோடியா உன்ட்ட வாங்கிட போறாங்க, நீயும் கொடுத்துட போற, போப்பா போ, முடிஞ்சு போச்சா? அதுக்காக வீட்டுல வந்து படுத்துருவானாங்க பெத்தவன். தெரு தெருவா நாய் நாயா திருறாங்க. 7 மணில இருந்து 9 மணி வரைக்கும் பரிதவிக்கிறாங்க. அவனாவே உளவு பிரிவா மாறி, அவனாவே புலனாய்வு பிரிவா மாறி போய் தேடுறான். தேடி கடைசியில அந்த ரோஹித்துங்கிற அந்த பையனுடைய நண்பனை புடிச்சிட்டாங்க. எப்பா நீ ரோஹித்தை பாத்தியாப்பா என்னன்னு கேக்குறப்ப அங்க உள்ளவங்க எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, அவன் ஒரு கார்ல போனான், காரை வந்து ஒரு இளைஞன் ஓட்டிட்டு போனா, அதுக்கு பக்கத்துல உட்கார்ந்து இருந்தா, பின்னால ஒரு பொண்ணும் ஒரு பையனும் உட்கார்ந்து இருந்தாங்க. அந்த பொண்ணும் பையனும் யாரு அப்படின்னா அதே அஞ்சட்டியை சேர்ந்த மாதேவன், மாதேவனும் அதே அஞ்சட்டியை சேர்ந்த இன்னொரு பெண்ணும். அந்த பெண்ணுடைய பெயர் இப்ப வரைக்கும் வரல. அந்த இளவு பேரு நமக்கு தேவையும் இல்லை, அந்த கேடு கெட்டவ பேரு நமக்கு தேவையும் இல்லை. மாதேவன் அப்படிங்கிறவன் கூட போனதாக செய்தி வந்த உடனேயும் ஊர் மக்களே சேர்ந்து அந்த மாதேவனையும் அந்த கேரச்சிரிக்கையையும் புடிச்சிட்டு வர்றாங்க. புடிச்சிட்டு வந்து ஊர்ல நிப்பாட்டுறாங்க. எத்தனை மணிக்கு பிடிக்கிறாங்க? 9 மணிக்கு பிடிக்கிறாங்க. உன் கூட தான் புள்ள வந்தா நம்மள ரோஹித்து, இல்ல அப்படிங்கிறாங்க. இரவு 9 மணியில இருந்து அதிகாலை 6 மணி வரைக்கும் கிராம மக்கள் சூழ்ந்து கேள்வி மேல கேள்வி கேட்கிறாங்க, பதிலே வரல. முதல்ல நான் அவனை கூட்டிட்டு போகலன்னு சொன்ன இதே ஜோடி காலை விடிய காலை 5 மணி வரைக்கும் சொல்லாம 5 மணிக்கு மேல எங்களோடு அவன் வந்தான், ஆனா நாங்க அவனை பேருந்து நிலையத்துல இறக்கி விட்டுட்டு போயிட்டோம் அப்படின்னு ஒரு படி இறங்கி இருக்கு. அதற்கு பிறகு துரித விசாரணை காவல்துறையிடம் ஒப்படைக்க போறோம் சொன்னதுக்கு பிறகு உண்மை வெளியே வருது. என்ன உண்மை வெளியே வருது? இந்த மாதேவனும் இந்த கேடுகட்ட சிரிக்கியும் சேர்ந்து செய்த சபலத்தை இந்த ரோஹித் பார்த்துட்டான். பார்த்தவன் யார் இடத்தால் சொல்லிவிடக் கூடாது, இந்த காட்சியை எவன் இடத்திலாவது ஊருக்குள்ள போய் பேசிடக்கூடாது அப்படின்னு இந்த பையனை ரொம்ப பக்குவமா தூக்கி கார்ல உட்கார வச்சு, இதுக்கு உடந்தையா கர்நாடகாவை சேர்ந்த இன்னொரு மாதேவன் இவங்க சேர்ந்து ஒரு KA ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு சாண்ட்ரோ கார்ல இந்த பையனை தூக்கி உள்ள வச்சிருக்காங்க. உள்ள வச்சுட்டு எங்கடா போனீங்க அப்படின்னு கேட்டா சுத்தி இருக்கான். தேன்கனி கோட்டையினுடைய வனப்பகுதிக்குள்ள கூட்டு போயிருக்கான். கூட்டிட்டு போய் அந்த பையனை பீர் குடிக்க வைத்து, மயக்கம் அடைய வைத்து, கத்தியை வைத்து வயிற்றிலே குத்தி கொலை செய்து தேன்கனி கோட்டையினுடைய வனப்பகுதியிலே தூக்கி வீசிட்டு போயிருக்கான். இந்த உண்மை அதிகாலையில தான் வருது. சம்பந்தப்பட்ட இடத்துல போய் பார்க்கிறாங்க, அதே இடத்துல அந்த ரோஹித் பிணம் கிடக்குது. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. ஏண்டா அப்ப நீங்க எல்லாம் காவல்துறையில நீங்க எல்லாம் வந்து மக்கள் வரி பணத்துல நீங்க எல்லாம் சட்டையும் போட்டுக்கிட்டு, பேண்டையும் போட்டுக்கிட்டு, காலனியும் போட்டுக்கிட்டு, அவங்க காசுலேயே பெல்ட்டையும் போட்டுக்கிட்டு, அவங்க காசுலேயே ஸ்டாரையும் போட்டுக்கிட்டு, அவங்க காசுலேயே மாசம் மாசம் சம்பளம் வாங்கி தின்னுக்கிட்டு வந்து உங்ககிட்ட ஒரு வேலைக்கு வந்தா நீ வேலைக்காரன்டா, காவ காக்கிற வேலைக்காரன். பிரதமர் மகனா உன் பிள்ளைய கடத்திட்டு போய் 2 கோடி வாங்கிடுவானா? அப்ப நீ யாருக்கெல்லாம் நிப்ப? அதிகாரம் படைச்சவன்ட்ட நிப்ப. உனக்கு யார் பேசணும்? IAS பேசணும், IPS பேசணும். பேசுனா வழக்கு கூட பதிவு பண்ணாம விசாரிப்ப. இல்லைன்னா ஒரு பணக்காரன் வரணும், என் பிள்ளைய தேடி கொடு, இந்தா காரு, இந்தா பணம், இந்தா எல்லா இலவும் தூக்கி உன் கையில கொடுத்தா அதுக்கப்புறம் நீ போய் வேலை பார்ப்ப. அப்ப ஏழை வாழைக்கான சட்டம் கிடையாது, ஏழை வாழைக்கான காவல்துறை நீ கிடையாது இல்லையா? எத்தனை நாளைக்கு தான் இந்த மக்கள் இதை பொறுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு பாப்போமே. எவ்வளவு நாளைக்கு தான் பொறுத்துக்குவ நீ? ஆனா இந்த சடலம் மீட்கப்பட்ட உடனேயும் மக்கள்லாம் திரண்டு வந்து சாலை மறியல் பண்ண உடனேயும் கும்பல் கும்பலா வருவான். இந்த காவாலி பையன், காக்கி சட்டை போட்ட காவாலி இருக்கான் பாருங்க, அதுக்கு பிறகு வருவான், கும்பல் கும்பலா வருவான். எதுக்கு தெரியுமா? உன்னை ஒடுக்கிறதுக்கு.
சாலையை சுத்தம் பண்றதுக்கு. ஆனால் நடந்த கொலைக்கு நீதி விசாரணைக்காக வந்தா நினைக்கிறியா? உன்னைய விரட்டி அடிக்க, இந்த விஷயத்தை மூடி மறைக்க. இதை தாண்டி என்ன செய்ய போறான்? காவல்துறை என்பது கயவர்களின் கூடாரமாகிவிட்டது. இந்த காவல்துறைக்கு பொறுப்பேற்றிருக்கக்கூடிய முதலமைச்சர் பொறுப்பற்றவராக, அதிகாரமற்றவராக, கட்டுப்பாடற்றவராக இருக்கிறாரு. அதனாலதான் இவன் கட்டுப்பாடாதவருக்கு, இவன் அந்த அதிகாரத்துக்குள்ளேயே இல்ல. யூனிஃபார்ம் போட்ட ஒரு கூலிப்படை, அவ்வளவுதான். நாட்டுல நடக்கிற எல்லா விஷயமும் தான். தொடர்ந்து ஏதாவது ஒரு காணொளி போடணும்னாலே ஏதாவது செத்தது, மரணித்தது, கொலை பண்ணது எல்லாத்துலயும் காவல்துறைக்கு பங்கு இருக்கு, எல்லா விஷயத்திலையும் இருக்கு. இப்ப இந்த வாரத்துல மட்டும் எத்தனை கொலைகள் பாருங்க. அதையெல்லாம் மூடி மறைக்கிற பொறுப்பு யாருக்கு இருக்கு? அமைச்சர் பெருமக்களுக்கு, முதலமைச்சருக்கு, காவல்துறை அதிகாரிகளுக்கு. இவங்களுக்கு வேற என்ன தெரியுமா? நடந்த குற்றத்தை மறைப்பது. எத்தனை நாளைக்கு என்று பார்ப்போம்.